ஏங்க, ஒரு 2 நாள் தானே, எனக்காக இருக்கலாம்ல?
2 நாள்லாம் இங்கே இருக்க முடியாதுப்பா, சொன்னால் கேளு சரியா? நான் இப்போ கிளம்பி போகிறேன். 2 நாள் கழிச்சு ரெடி ஆகிட்டு கால் பண்ணுங்க, நான் வந்து கூப்பிட்டு போகிறேன் சரியா? நான் போகும்போது பாப்பாட்ட சொல்லிட்டு போயிடுறேன், பசங்களை பத்திரமா பார்த்துக்கோ.
ப்ளீஸ்ங்க.
சொன்னால் கேளு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஆ அம்மா, அப்பா ஊருக்கு கிளம்புறேன் சரியா? 2 நாள் அம்மா கூடயே இரு, பாப்பா பார்த்துக்கோ, அம்மா தொந்தரவு பண்ணக்கூடாது சரியா? வரேன்.
பா, 2 நாள் தானேப்பா, நீங்களே கூட இருங்களேன். இப்போ எதுக்குப்பா போயிட்டு?
ஆ அது சரி வராதுப்பா, நீங்கள் 2 நாள் இங்கே இருங்க சரியா? அப்பா போயிட்டு திருப்பி வந்து உங்களை கூப்பிட்டு போயிடுறேன். ஆ சரியா? பத்திரமா இருங்க.
அப்பா, ஒன்று கேட்கட்டா?
ஆ சொல்லும்மா.
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
எங்களுக்கு என்ன ஒரு 11 வருஷம் இருக்கும்.
11 வருஷத்தில் யார் என்னன்னே தெரியாத இடத்துல அம்மா உங்க கூட வாழ்ந்தாங்கல்ல.
ஆ ஆமாம்.
ஒரு 2 நாள் அம்மா வீட்டில் தங்க மாட்டியாப்பா? சரிப்பா, இதுக்கப்புறம் உன் விருப்பம், நீ போ. என்னம்மா சோகமாக இருக்க?
இல்லைம்மா, அப்பா ஒரு 2 நாள் இங்கே தங்க சொன்னேன், முடியாது நம்ம வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அதெல்லாம் இல்லைம்மா, அப்பா வரும் பார்.
வாய்ப்பே இல்லைம்மா, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் இங்கே தங்க சொல்லி, தங்குனதே கிடையாது.
நீ வேணா பாரும்மா, அப்பா வரும் பார், நான் போகலன்னு சொல்லும் பார். அம்மா அங்கே பாரு.
போல.
ம் போகல.
ஏய், என்ன எடுத்துட்டு போற?
ஆ
இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு ஒரு பொருளை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்தா நல்லா குடு இங்க.
ஏய் என்ன? ஆ ஏய் போட்டேண்ணா, கையடா, கை கை, என் பொருள் இது, நான் எடுத்துன்னு போகிறேன், உனக்கு என்ன?
குடுங்குறல.
ஏய் அச்சு மண்டனெல்லாம் ஒச்சுன்னு சொல்லிட்டேன், தள்ளு பா. நானே கடையை சாத்திடுவாங்கன்னு சீக்கிரமாக போயிடணும்.
ஏ, புதுசாக ஒரு மேக்ஸ் மிஸ் வந்திருக்காங்களா, அவங்க சூப்பராக நடத்துகிறாங்கடி.
ஆமாடி, எனக்கும் சம்மெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுது. ஏய் அன்சி, உங்க அப்பாடி.
ஏ, அது எங்கள் அப்பாவா இருக்காதுடி, வா.
ஏய் நல்லா பாருடி.
அப்பாவா? ஏ ஆமாடி, எங்கள் அப்பா தாண்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ சரி ஆ போ.
பா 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 பா, ஏந்திருப்பா, வீட்டுக்கு போகலாம். வாப்பா வீட்டுக்கு போகலாம்.
ம்.
நான் தொலைத்த நாட்களெல்லாம் மறுபடியும் மலருமா? எந்த உள்ளம் ஏங்குதே, தந்தை தாயை தேடுதே, வழிகள் கூடுதே.
ஷோ, தலை வலிக்குதே, ஆகுது அப்பா, தலை பயங்கரமாக தலை வலிக்குதே, என்ன பண்ணுறது? ஐயோ, தலை வலிக்குதே, என்ன பண்ணுறது?
பா.
ம். ஆ.
ஏந்திருப்பா.
என்னம்மா? ஆ.
ஏந்திருப்பா.
ஷோ ஷோவா, என்னம்மா? ஆ, என்னம்மா இது?
இந்தாப்பா. இதை கடையில் போட்டு உனக்கு என்ன தேவையோ வாங்கிக்கோப்பா.
ம், என்ன நோட்டுமா இது? உனக்கு தேவைப்படாதா இது?
ம், இனிமே இதுக்கு அவசியம் இல்லைப்பா.
ஆ, சரிம்மா, சரி. ம். ஷோவா, அண்ணா இந்தாண்ணே.
என்னடா காலையிலேயே வா.
அண்ணே, தலை வலிக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக காசை கொண்ணே.
ஏய், என்னடா புக்கு எடுத்துட்டு வந்திருக்க? ஏய், என்னடா புக்கு இது? ஆ, புதுசா அட்டைலாம் வேற போட்டுக்குது.
இல்லைண்ணே, அது பழைய புக்கு தான் சொன்னான் பாப்பா, அது இனிமேல் தேவையில்லைன்னு சொன்னான்.
ஏய், என்னடா ஏழாம் வகுப்புன்னு போட்டிருக்குது?
அப்படியா? தெரியலையே.
பாப்பா எத்தனை படிக்கிறா?
ஆ, தெரியலையே.
ஏன், என் தம்பி பொண்ணும் உன் பொண்ணும் ஒரே கிளாஸ் தான். அதே புக்கு தான் எடுத்துன்னு வந்திருக்க. கேட்டால் தெரிலன்ற. ஒரே ஸ்கூல் தான் படிக்கிறாங்க, இது கூட தெரியாதா உனக்கு? ஆ, ஏ குழந்தை என்ன படிக்குதுன்னு கூட தெரில, புது புக்கு எடுத்துன்னு வந்து கடையில் போடுறியே, மனுஷனா நீ?
ம், இனிமே இதுக்கு அவசியம் இருக்காதுப்பா.
அப்படின்னா குடி முக்கியமா உங்களுக்கு? ஆ, இந்தாயா குடி, எடுத்துன்னு போய் ஒழுங்கா குழந்தை கையிலே கொடு, புடி போ. பெத்த புள்ள என்ன படிக்குதுன்னு கூட தெரியாமல் குடிக்காக அந்த புக்கை எடுத்துன்னு வந்து போடுறான். இவன்லாம் ஒரு அப்பனா.
ஓ சாமி.
என்னப்பா, என்னாச்சு? என்னப்பா ஆச்சு?
சாமி.
ம்.
அப்பா மன்னிச்சிட்றா சாமி, மன்னிச்சிட்றா, சாரிடா தங்கம்.
பா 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 பா, என்னப்பா பண்ற? ஏந்திருப்பா. பா, என்னப்பா பண்ற?
அப்பா இனிமேல் சத்தியமாக இந்த மாதிரி பண்ணாதுடா சாமி. அப்பாவை தயவு செஞ்சு மன்னிச்சிட்றா.
சரிப்பா, ஏந்திருப்பா. ஃபர்ஸ்ட் நீ எழுந்திருப்பா.
என்னை மன்னிச்சிட்றா சாமி, மன்னிச்சிட்றா, ப்ளீஸ், சாரிடா.
அம்மா, அப்பா எங்கம்மா?
அவன் எங்கன்னா குடிச்சிட்டு விழுந்து கிடப்பாம்மா. நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு.
தங்கப்பிள்ளை.
அப்பா.
ஏ சிரி, என் தங்கப்பிள்ளை சிரிங்க. என் தங்கப்பிள்ளைங்க நான் என்ன வேணாலும் செய்ய முடியும். எங்கள் ஐயா விட்டா எனக்கு யார் இருக்கா?